சிக்ஷை சிஷை சீட்சை என்பது வேதத்தை ஓதும்போது எழுத்துகளின் உச்சரிப்பை வழுவாது உச்சரிக்க வேண்டிய முறைகளை கூறுவதாகும். எனவே வேதத்தின் உச்சாரண இலக்கணத்தை உணர்த்துவது சீட்சை என்று கொள்ளலாம். சீட்சையை வேத புருடனின் மூக்கு என்று சொல்வார்கள். மூக்கு என்னும் உறுப்பு இல்லாவிட்டால் நாம் மூச்சு விட முடியாது, அல்லது அல்லல் ஏற்பட்டு எமது உயிர் உடம்பை விட்டு பிரிந்து செல்வது போல வேதம் ஓதும்போது எழுத்துக்களை அழுத்தமாக உச்சரிக்காவிட்டால் வேத புருடனின் ஆவி பிரிவது போன்று தீமைகள் உண்டாகும். வேதத்தின் பிராணஸ்தானம் சீட்சை என்பதை விளக்கவே வேத புருடனின் மூக்காக அதை உருவகித்துள்ளார்கள். அனாதி தொட்டு வேத மந்திரங்கள் மாறுபாடு இல்லாமல் வழங்கி வருவதின் காரணம் மந்திரங்களை அவற்றுக்குரிய உச்சரிப்பு பிறழாமல் ஓதி வருவதுதான் என்ற உண்மையை பிராதி சாக்கியங்கள் வலியுறுத்தி கூறுகின்றன. வியாகரணம் வியாகரணம் என்பது வேதத்தின் சொல்லிலக்கணங்களை விளக்கும் உறுப்பாகும். வேதத்தில் உள்ள சொற்களை பகுதி விகுதியாக பிரித்து ஆராய்ந்து சொல்லும் சாத்திரத்திற்கு வியாகரணம் என்று பெயர். வியாகரணத்தை சந்தானுசாசனம் என்று என பதஞ்சலி மகாமுனிவர் கூறுகிறார். இப்போது வடமொழியில் வழங்கும் சொல்லிலக்கண நூல்களில் பழமையான பாணியின் நூலே ஆகும். வியாகரணத்தை வேத புருடனின் முகம் என்று மொழிவார்கள். சொல் இலக்கண புலமை இல்லாமல் வாயால் வேதத்தை பொருளுணர்ந்து ஓத முடியாது என்பதை வலியுறுத்துவதற்கே சொல் இலக்கணம் கூறும் வியாகரணத்தை வேதத்தின் வாயாக உருவக செய்துள்ளார்கள் என்பதை அறிகிறோம். வியாகரண புலமை வேத உண்மைகளை உபதேசம் செய்வதற்கும் ஓதி பயன் பெறுவதற்கும் மிக மிக வேண்டப்படுவதாகும் என்பதை உணர வேண்டும். வாய் பேச முடியாதவன் தன் உணர்ச்சியிலே எழுகின்ற எண்ணங்களை பிறர் அறியும் வண்ணம் வெளிப்படுத்தவே முடியாமை போலவே வியாகரண புலமை இல்லாதவனும் வேத நூற்பொருளை உணர்ந்து உபதேசம் செய்ய முடியாதவனாகிறான் என்பதாம். வேதத்தை உணர்ந்து வெளிப்படுத்தும் உபதேச முறையே அதனை நிலைப்படுத்துவதால் வியாகரணம் வேத புருடனின் முகமென சொல்லப்பட்டது. வியாகரணத்துக்கு ஈஸ்வரனையே மூலப்புருடனாக கூறுவார்கள். சிவன் கோயில்களில் வியாகரண தான மண்டபம் என்னும் பெயரை உடைய மண்டபம் ஒன்று இருக்கிற வழக்கம் உண்டாம். திருவொற்றியூரில் இப்போதும் வியாகரண தான மண்டபத்தை காணலாம்.
நிருத்தம் என்பது நிருத்தம் என்பது வேதத்தில் உள்ள சொற்களின் பொருளை கூறுவதாகும். நிருத்தத்தை வேத நிகண்டு என்னும் சொல்வார்கள். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு சொல்லையும் எடுத்தாண்டற்குரிய காரணத்தை நிருத்தம் காட்டுகின்றன. பாஷ சாத்திரம் என்னும் மொழி நூல் உண்டாவதற்கு மூல காரணம் வியாகரணமும் நிருத்தமுமே ஆகும். நிருத்தத்தை வேத புருடனின் காது என்று சொல்வார்கள். வேதத்தில் உள்ள சொற்களை பொருள் உணர்ச்சி காரணமாக நிருத்தம் விளங்குவதால் அதனை வேத புருடனின் காதாக உருவகம் செய்தார்கள். காதில்லாதவன் பிறர் பேசுகின்றனவற்றை அறிய முடியாமல் இருப்பதைப் போலவே சொற்பொருள் உணர்ச்சி இல்லாதவனும் வேத நூற்பொருளை அறிய முடியாதவனாகிறான் என்பதாம். சோதிடம். ஜோதிடம் என்பது திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்பவை பற்றியும் சூரிய சந்திரர்களின் நிலையால் நிகழும் அமாவாசை, பூரணை என்னும் இவற்றை பற்றியும் அவ்வப்போது நிகழும் கிரணங்களை பற்றியும் கூறும் நூலாகும். சோதிட உணர்ச்சியால் வேதத்தில் கூறப்படும் காலங்களையும் வைதீக கிரியைகளை நிகழ்த்துவதற்குரிய காலங்களையும் அறியலாம் என கூறுகின்றனர். சோதிட நூலில் கணிதத்தையும் கிரகங்களை பற்றி கூறும் பகுதியை சித்தாந்தம் எனவும் மக்களுடைய சுகதுக்கங்களை பற்றி கூறும் பகுதியை சாதகம் எனவும் கூறுவார்கள். நியூட்டனே முதல் முதலில் பூமிக்குள்ள ஆகர்ஷண சக்தியை கண்டுபிடித்தார்கள் என எண்ணுகிறார்கள். மிகவும் பழங்காலத்தில் உண்டான சூரிய சித்தாந்தம் என்னும் சோதிட நூலில் முதற் சூத்திரத்திலே பூமி விழாமல் இருப்பதற்கு ஆகர்ஷண சக்தி தான் காரணம் என சொல்லப்பட்டிருக்கிறது. வேதபுருடனின் கண்ணாக சோதிடத்தை உருவகம் செய்துள்ளார்கள். தூரத்தில் உள்ள பொருட்களை தெரிந்து கொள்ள கண் உதவுவது போல பல ஆண்டுகளுக்கு அப்பால் நிகழும் கிரக நிலைகளையும் அறிந்து கொள்வதற்கு சோதிடம் துணையாக இருப்பதால் அதனை வேதபுருடனின் கண் என கூறினார்கள். காலம் கடந்து நிகழும் வேத உண்மைகளை எல்லாம் சோதிட நூற்புலமையால் காண முடியும் என்பது கருத்தாகும். கற்பம். கற்பம் என்பது நல்ல கர்மங்களை செய்கின்ற முறைகளை பற்றி கூறும் நூலாகும். வைதீக கர்மங்களை பிரயோகிக்கும் முறைகளை பற்றி கற்பிக்கும் நூலே கற்பம் என கூறலாம். முற்கூறிய வண்ணம் வேதத்தை அத்தியானம் செய்து அதன் கண் உள்ள எழுத்துக்களின் உச்சரிப்பை உணர்ந்து கொண்டு வியாகரணத்தை அறிந்து சொற்களின் பொருளையும் தெரிந்து கொண்டு கர்மங்களை ஆற்ற வேண்டிய காலங்களை தெரிந்து கொள்வதின் பயன் நல்ல கர்மங்களை செய்வதே ஆகும். எந்தெந்த வர்ணத்தார் எந்தெந்த காரியங்களை செய்ய வேண்டும், எந்தெந்த ஆசிரமத்தார் எதை எதை செய்ய வேண்டும் என்பவைகளையும் ஒவ்வொரு கர்மத்திற்கும் உரிய மந்திரம், பொருள், திரவியம், தேவதை என்பவற்றையும் இவை போன்று பிறவற்றையும் சொல்வது கற்பமாகும். கற்பத்தை வேத புருடனின் கை என்று சொல்வார்கள். அறிந்தவற்றை செயலில் ஆற்றி பயன் கொள்ள கை உதவுவது போல சீட்சை முதலியவற்றை தெரிந்து கொண்டு வேதத்தையும் தெளிந்து அதன் பின் என்ன செய்ய வேண்டும் என்ற ஆராய்ச்சியால் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என துணிந்தவுடன் அதற்குரிய மந்திரம், திரவியம் முதலியனவற்றை எல்லாம் உதவி நிற்றலால் கற்பத்தை வேத புருடனின் கை என்ன உருவகம் செய்தார்கள்.
சந்தோ விசிதி சந்தஸ். சந்தோ விசிதி அல்லது சந்தஸ் என்பது வேத மந்திரங்களுக்கென சிறப்பாக அமைந்துள்ள ஓசை சந்தம் ஆகும். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் தனித்தனியான சந்தஸ் உண்டு. மந்திரங்களைக் கண்டு எமக்கு அளித்த முனிவர்களின் பெயர்களும் மந்திரங்களின் தேவதைகளும் மந்திரங்களில் இடம் பெற்றிருக்கின்றன. வேதத்தை கூட்டுதலும் குறைத்தலும் செய்ய முடியாமல் பாதுகாத்து நிற்பது சந்தஸ் என்று அங்கமேயாகும். மந்திரோஸ் மந்திர ஜபம் உபதேசம் பெற்றுக்கொண்டவர்கள் மந்திரத்தை செபிக்கும் போது மந்திரத்தை கண்டுதவிய முனிவரின் பெயரை சொல்லி தலையை தொடுவார்கள். மந்திரத்தின் சந்தஸை சொல்லி மூக்கை தொடுவார்கள். மந்திரத்தின் தேவதையை சொல்லி இருதயத்தை தொடுவார்கள். சந்தஸ் மந்திரங்களில் நிலை பெறுவதற்கு ஆதாரமாகி நிற்பதால் அதனை வேதபுருடனின் கால் என்று சொல்வார்கள். நாம் எழுந்து நிற்பதற்கு கால் ஆதாரமாக இருப்பது போல மந்திரங்கள் தமது தெய்வ ஆற்றலுடன் நிலை பெற்று என்றென்றும் பயன் தருவதற்கு ஆதாரமாய் நிற்பது சந்தஸ் ஆகும். ஆதலால் அதனை வேதபுருடனின் காலாக உருவகம் செய்தார்கள். வேதக்குரிய மேற்கூறியவற்றால் வேதத்தை உணர்வதற்கு சிறந்த கருவிகளாய் விளங்குகின்ற சீட்சை, வியாகரணம், நிருத்தம், சோதிடம், கற்பம், சந்தோவிசிதி என்னும் ஆறு முறையே வேதபுருடனின் மூக்கு, வாய், காது, கண், கை, கால் என்னும் உறுப்புகளாக விளங்குகின்றன என்பதையும், இவைகள் ஆறும் வேதத்தை உணர்வதற்கு மிக இன்றியமையாதவாய் இருக்கிறபடியால் வேதாங்கங்கள் என்னும் கூறப்பட்டன. வேத தரிசனங்கள் காட்சிகள். தரிசனம் என்பது காண்பது என பொருள்படும் வினைச்சொல்லிலிருந்து தோன்றியது. பழங்காலம் தவம் கிடந்து தூயதாயும் துண்ணியதாயும் உள்ள தம் அறிவால் முனிவர்கள் கண்ட உண்மைகளே தரிசனங்களாகும். வேத காட்சிக்கும் உபநிடத்து உச்சியில் விரித்த போத காட்சிக்கும் காணலான் என வரும் கந்தபுராண செய்யுளில் கச்சியப்பர் தரிசனங்களை காட்சி என கூறியுள்ளார். ஒவ்வொரு முனிவரும் தவத்தினால் தாம் கண்ட தரிசனங்களை வெளிப்படுத்தி அவற்றின் கண் உள்ள உண்மைகளையும் அவற்றை அடைவதற்குரிய வழிகளையும் கூறுகின்ற போது கையாண்ட வழிகளே வெவ்வேறு தரிசனங்களாக விளங்குகின்றன. பெரியனாயும் சிறியனாயும் நேரானவர்களாயும் கோணல் உள்ளவர்களாயும் பெருகி ஓடுகின்ற ஆறுகள் எல்லாம் ஒரே கடலில் சென்று கலை கலத்தலைப் போல தரிசனங்கள் வெவ்வேறு பெயர்களுடன் விளங்கினாலும் பரம்பொருளை அடைவதற்குரிய நெறி ஒன்றே காட்டுகின்றன. தரிசனங்கள் பூர்வா மீம்சம், உத்தரமீம்சம், சாங்கியம், யோகம், நியாயம், வைசேடியம் என்னும் ஆறு தரிசனங்களாம். இவை வேதத்தில் உள்ள உண்மை பொருள்களை தவங்கிடந்து கண்டுரைப்பதால் தரிசனங்கள் என கூறப்பட்டன. இவற்றுள் பூர்வா மீம்சை என்பது கர்மகாண்ட பகுதியாகும். ஒவ்வொருவனும் பிறந்து வளர்ந்து தன் சூழ்நிலையொட்டி அமைந்த தன்னுடைய இன்றியமையாத தொழில்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கூறுவதே பூர்வ மீம்சையாகும். இத்தரிசனத்தை வகுத்தவர் ஜெமினி மாமுனிவராவர். உத்தரமீம்சை என்பது ஞானகண்ட பகுதியாகும். ஆக்கல், காத்தல், அழித்தல் என்பவற்றுக்கும் உலகில் உள்ள சித்துப்பொருள், சடப்பொருள் என்பவற்றுக்கும் மூல காரணமாய் விளங்கும் பிரம்மத்தை அடைவதுதான் பிறவியின் நோக்கம் என கூறுவதே உத்தரமீம்சையின் நோக்கமாகும். இதனை பிரம்ம மீம்சை எனவும் வேதாந்தம் எனவும் கூறுவார்கள். இத்தரிசனத்தை வகுத்தவர் வாதராணியர் என்னும் மாமுனிவராவர். சாங்கியம் என்பது ஆன்மா தன்னை அறிந்து தன் சித்து நிலையிலே நிற்கின்ற கைவல்யத்தை கூறுவதாகும். ஆன்மா ஒன்றல்ல, கணக்கற்ற ஆன்மாக்கள் உண்டு. ஆன்மா சித்துருவானது, செயலற்றது, பற்றற்றது, பிறப்பு மூப்பு பிணி முதலான இன்னல்களை அற்றது. ஆனால் மாயை என்னும் சடப்பொருள் ஆன்மாவை தன் செயல் வழியில் சிக்க வைத்திடுகின்றன. அதனால் ஆன்மா செயலை தான் செய்வது போல எண்ணி தவிக்கிறது. தான் அல்ல செய்பவன் என்று ஆன்மா அறிந்து பிரகிருதியில் மாயையில் நின்று தன்னை பிரித்து கொண்டு தன் சித்து நிலையிலே நிற்பதுதான் கைவல்யம் என நிலைநாட்டி உரைப்பதே சாங்கிய தரிசனத்தின் நோக்கமாகும். இத்தரிசனத்தை வகுத்தவர் கபிலர் என்னும் மாமுனிவராவர். யோகம் என்பது யோகம் என்பது யோக முறைகளை விளக்கி கூறுவதாகும். சாங்கியத்தில் கூறிய மூல கொள்கையை கொண்டு சதனா மார்க்கமாக சாதன மார்க்கமாக முற்கூறிய கைவல்யத்தை அடைவதற்குரிய யோக அபிப்பியாசத்தை உணர்த்துவதே யோக தரிசனத்தின் நோக்கமாகும். இத்தரிசனத்தை வகுத்தவர் பதஞ்சலி என்னும் மாமுனிவர். நியாயம் என்பதும் தருக்கம் உலகை படைக்க ஒரு முதல்வன் வேண்டுமென யுக்தியால் ஆராய்ந்து காட்டுவதாகும். உலகை சடப்பொருளான பிரகிருதி அறிவில்லாத சடப்பொருளான பிரகிருதி மாயை படைக்காது. பிரகிருதியை செயல்படுத்தி உலகை படைத்தற்கு முற்றறிவுடைய முதல்வன் ஒருவன் வேண்டுமென நிலைநாட்டி கடவுளை படைப்பின் முதல்வராக ஏற்க செய்வதே நியாயம் எனும் தரிசனத்தின் நோக்கமாகும். இத்தரிசனத்தை வகுத்தவர் கௌதமர் என்னும் மாமுனிவராவர். வைசேடியம் என்பது பரம்பொருள் உண்மையை தர்க்க நெறியால் நிலைநாட்டி உரைப்பதாகும். உலகம் ஐந்து பூதங்கள், மனம், ஆன்மா, காலம் முதலிய தத்துவங்களால் ஆனது என்னும் உண்மைகளை ஆராய்ந்து காட்டுவதே இத்தரிசனத்தின் நோக்கமாகும். இத்தரிசனத்தை வகுத்தவர் கணத்தர் என்னும் மாமுனிவராவர். மேற்கூறிய ஆறு தரிசனங்களும் வேதங்களை பிரமாணத்தில் கொள்வதினால் சிறந்து விளங்குகின்றன. சம்ஹிதைகள். வேதங்களின் கர்மகாண்ட பகுதியில் மந்திரங்களும் பிராமண பிரமாணங்களும் அடங்கியிருக்கின்றன. அவற்றுள் மந்திரங்களை வகைப்படுத்தி ஒழுங்குபட தொகுத்துள்ள தொகைகளை சம்ஹிதைகள் என்று கூறுவார்கள். சம்ஹிதை என்னும் சொல் ஒருங்கு அல்லது சேர்க்கை என்ற பொருள்படும். மிக பழங்காலத்தில் வேதங்களில் மந்திரங்கள் ஒழுங்கின்றி கலந்து கிடந்தன. அக்னி, வருணன், இந்திரன், சந்திரன், சூரியன், பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலிய தேவர்களுக்குரிய மந்திரங்கள் தனித்தனியாய் பிரிந்து கூறப்படாமல் வேதங்களில் பல சாகைகள் கலந்து காணப்பட்ட காலத்தை மந்திர காலம் என சொல்வார்கள். ரிக்வேதத்தின் மந்திர காலம் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு என கூறுவார்கள். இங்கனமே யசூர், சாமம், அதர்வணம் என்னும் மூன்று வேதங்களின் மந்திர காலங்களையும் கூறுவார்கள். இங்கனம் ஒரு கோவைப்படாது கலந்து கிடந்த மந்திரங்களில் ஒவ்வொரு தேவர்களுக்கும் உரிமை பூண்ட மந்திரங்களை வேறு பிரித்து தொகுத்து சம்ஹி சம்ஹிதைகளாக்கிய காலத்தை சம்ஹிதை காலம் என்று கூறுவார்கள். ருக்வேத சம்ஹிதை. ருக்வேத சம்ஹிதை பத்து மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. மண்டல பிரிவே வரலாற்று முறைக்கு பொருத்தமானதென்றும் அம்மண்டலங்கள் பல ஒரு காலத்து தனித்தனி குடும்பங்களில் அதித்தியானம் செய்யப்பட்ட மந்திரங்களை கொண்டன என்றும் பின்னர் அவை தொகுப்ப தொகுக்கப்பட்டன என்றும் ஆராய்ச்சியாளர் கூறுகிறார்கள். ரிக்வேத சம்ஹிதையில் உள்ள மந்திரங்களை கண்ட முனிவர்கள் பெரும் கவிஞர்களைப் போல் விளங்குகிறார்கள். காவியங்களின் நுண்ணிய கருத்தை அறிய படிப்போர் போன் எவ்வாறு சுவையில் ஈடுபட்டு இருக்க முடிய வேண்டுமோ அவ்வாறே மந்திரங்களின் உட்கருத்தை அறிய முயல்கின்றவன் அவற்றோடு ஈடுபடுதல் வேண்டும். இப்பொழுதுள்ள பழக்க வழக்கங்கள் வேத காலத்து பழக்க வழக்கங்களிலும் வேறுபட்ட தன்மை உடையன என்பதை உணர வேண்டும். இக்காலத்து வழக்கத்தை கொண்டு மந்திரத்தின் பொருளை அறிய முயல்தல் கூடாது. அம்மந்திரங்கள் எந்நாட்டில் காணப்பட்டனவோ அந்நாடு அப்போது எவ்வாறு இருந்தது என்பதை அறிதல் வேண்டும். மந்திரங்களை போற்ற வேண்டும் என்ற எண்ணத்துடனோ அல்லது அவற்றை இகழ வேண்டும் என்ற எண்ணத்துடனோ படிக்கக்கூடாது. அவற்றின் உண்மை பொருளை அறிய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்துடன் சம்ஹிதைகளை படித்து பொது நோக்குடன் ஆராய்ந்தால் மந்திரங்களின் உண்மை பொருள் புலப்படும் என அறிஞர்கள் கூறியிருக்கிறார்கள். ரிக்வேத சம்ஹிதையில் உள்ள மந்திரங்கள் மூணாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது தேவர்களின் பண்பை விளக்குகின்றன. மூன்று உலகங்களிலும் சென்று உலாவும் ஆற்றல் வாய்ந்த தேவர்களாக இந்திரனையும் அக்னியையும் சில மந்திரங்கள் பாராட்டி உரைக்கின்றன. தேவர்களின் சிறப்புடையவர்களாக ருத்திரன், விஷ்ணு, இந்திரன், வருணன், சோமன், அக்னி, ரிஷ் ரிபுக்கள் முதலானோரை ரிக்வேத சம்ஹிதையில் உள்ள மந்திரங்கள் வர்ணிக்கின்றன. யசுர்வேத சம்ஹிதைகள். யசுர்வேதத்தில் காடக சம்ஹிதை, மைத்ராணிய சம்ஹிதை, தைத்திரிய சம்ஹிதை என்றும் மூன்று சம்ஹிதைகள் காணப்படுகின்றன. இவற்றுள் காடக சம்ஹிதை நாலு காண்டங்களாகவும், மைத்ராணிய சம்ஹிதை நாலு காண்டங்களாகவும், தைத்திரிய சம்ஹிதை ஏழு காண்டங்களாகவும் வகுக்கப்பட்டுள்ளன. யசுர்வேத சம்ஹிதையில் காணப்படும் மந்திரங்களில் யாகங்களில் ஆற்ற வேண்டிய கிரிகளுக்குரியவனாய் இருக்கின்றன. வேதத்தை தாயாகவும் அதனை துதிப்பின் ஆயுள், கீர்த்தி, செல்வம் முதலியன மிகும் எனவும், உடம்பை விட்டு பிரிந்த உயிர்களை மாதலி, இமயை இமயன், பிரகஸ்பதி என்னும் மூவரும் பிதிர் உலகத்திற்கு அழைத்து செல்வார்கள் என்றும் கூறப்படுகின்றன. பசு, எருது என்பவற்றை பயனை பாராட்டி உரைக்கும் பகுதியும் பிரேத சடங்குகளை பற்றியும் கூறும் பகுதிகளாக விரிவாக உள்ளன. ஒருவன் தேவகாரியங்களை செய்யும் போது உபவீதியாகவும் இடத்தோளில் பூணூலிட்டு மார்பில் விடுதல். பிதிர்காரியங்களை செய்யும் போது பிராண வீதியாகவும் வலது தோளில் பூணூலையிட்டு மார்பில் விடுதல். மனிதர் காரியங்களை செய்யும் போது மனிதர் காரியங்கள் மலசட விடுதல், போகம் செய்தல் என்பன நீலவதியாகவும் கழுத்தில் தொங்கும் வண்ணம் பூணூலை அணிதல் வேண்டும் எனவும் யசுர்வேத சம்ஹிதையில் சொல்லப்படுகின்றன. உலகத்தில் உள்ள சமய சாத்திர ஆராய்ச்சிக்கும் சமயங்களில் தேவ தியானம் இன்றியமையாதது என கொள்வதற்கும் யசுர்வேத சம்ஹிதை மிக பயன் தரக்கூடியது என்பதையும் வேத நூற்புலவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். சாமவேத சம்ஹிதைகள். சாமவேத சம்ஹிதைகள் இசையுடன் சேர்க்கப்பட்ட ருக்வேத பாட்டுகளுக்கே சாமவேதம் என பெயர் கூறுவார்கள். கானம் செய்யப்பட்ட ரிக்குகளுக்கு பாக்களுக்கு சாமவேதம் என முன்னரே கூறப்பட்டது. பல சந்தங்களை கொண்ட பாக்கள் சாமவேத சம்ஹிதையில் காணப்படுகின்றன. சாமவேத சம்ஹிதையில் பிரகிருதி பாகம், விகிருதி பாகம் என இரு பிரிவுகள் இருக்கின்றன. பிரகிருதி முதல் பாகம், விகிருதி இறுதி பாகம். இவற்றுள் பிரகிருதி பாகத்தில் உள்ள மந்திரங்கள் அதித்தியானம் செய்வதற்குரியன என்றும், விகிருதி பாகத்தில் உள்ள மந்திரங்கள் யாகங்களில் ஓதக்கூடிய இசையுடன் பொருந்தின என்றும் கூறப்படுகின்றன. பிரகிருதி சாமங்களின் பாட்டுகள் பூவர்சிகம் என்னும் நூலிலும், விகிருதி சாமங்களின் பாட்டுகள் உத்தராட்சிகம் என்னும் நூலிலும் உள்ளன. பூர்ஷிகத்தில் பன்னெண்டு பதிகங்களை அக்னியையும், முப்பத்தி ஆறு பதிகங்கள் இந்திரனையும், பதினோரு பதிகங்கள் சோமனையும் பாராட்டுகின்றன. தேவர்களுக்கு இசையில் மிகவும் விருப்பம் உண்டு என்பதை சாமவேத சம்ஹிதைகள் அறிகிறது. அதர்வண வேத சம்ஹிதை. அதர்வண சம்ஹிதை இருபது காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இக்காண்டங்களில் உள்ள மந்திரங்களில் பெரும்பாலானவை நாட்டின் அமைதியை குறித்தும், மன்னனின் வெற்றி குறித்தும், மக்களுக்கு வருகின்ற நோய்களை போக்கும் வகை குறித்தும் கூறப்படுகின்றனவாய் உள்ளன. இத்துடன் விபாகம், உபநயனம், சாந்தி, பிதிர் கர்மம் முதலியவற்றுக்குரிய மந்திரங்களும் காணப்படுகின்றன. யாகங்களை குற்றமற செய்விக்கும் பொறுப்பு வாய்ந்த பிரா பிரம்மாவுக்கே அதர்வண வேத சம்ஹிதையில் உள்ள மந்திரங்களை அறியக்கூடிய தனி புலமை உண்டென்றும் கூறுகிறார்கள். யாகங்களை அழிக்க வரும் மாற்றாரை அழிக்கக்கூடிய மந்திரங்களையும், யாகம் செய்பவருக்கு வரும் நோய்களை போக்குவதற்குரிய மந்திரங்களையும் அதர்வண வேத புலமையினால் பிரம்மா பெற்றிருந்தார் என்றும் பாராட்டி இருக்கின்றனர். அதர்வண வேத சம்ஹிதையில் ஆறாம் காண்டத்தில் யாகத்திலே தவறினால் செய்யப்படும் பிராச்சித்த மந்திரங்களும் காணப்படுகின்றன. பிரேதங்களுக்கு புது துணி போர்த்தல், அவற்றை இரட்டு மாட்டு வண்டியில் எடுத்து செல்லுதல், தீமூட்டி எரித்தல், மண்ணில் புதைத்தல் என்னும் பழக்கங்களையும் உலகில் உண்மை உண்மைகளையும் விளக்கி கூறும் பகுதிகள் பல அதர்வண வேத சம்ஹிதையில் இடம்பெற்றுள்ளன என்று ஆராய்ச்சியாளர் கூறுகின்றனர்.
மக்கள் கவலை இன்றி வாழ்வதற்கு நாட்டில் அமைதி வேண்டும் என்பதும், அமைதியை உண்டாக்குபவன் அரசனே என்பதும், மக்கள் அரசனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதும் அதர்வண வேத சம்ஹிதையில் விளக்கப்பட்டுள்ளன. நாட்டில் அமைதியும் மக்களின் உடல் வலிமையும் இருப்பதால் மட்டும் முன்னேற்றம் அடைய முடியாது. குடும்பத்தில் கணவனும் மனைவியும் மனமொத்து வாழ வேண்டும். மனமொத்து வாழ்கின்ற அவர்களுக்கு தோன்றுகின்ற மக்கள் மேன்மையான வாழ்வை வாழ்ந்து நாட்டை நன்னிலைப்படுத்துவார்கள் என்னும் உண்மையை அதர்வண வேத சம்ஹிதையில் மிகவும் அழுத்தமாக வலியுறுத்தி கூறுகின்றது.